ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Sarguna Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்ல ஒரு அருமையான சுவையில் தக்காளி பூண்டு தொக்கு தாங்க செய்ய போகிறோம். ஒரு முறை இந்த தொக்கு செய்து பாருங்கள், எல்லாத்தோடையும் சேர்த்து சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? நம்ம சேனலே இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் 4 தக்காளி வந்து அடி தொட்டு பகுதியெல்லாம் கட் பண்ணிவிட்டு 4ஆக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை வந்து நல்லா பிச்சு போட்டுக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அரைச்சிட்டு ஒரு பக்கம் எடுத்து வச்சுருங்க. அடுத்ததாக ஒரு சின்ன மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு உரித்த பூண்டு சேர்த்துக்கலாம். நான் பெரிய பல்லு பூண்டாக இருந்ததுனால சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துட்டு இதையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிட்டு ஒரு பக்கம் எடுத்து வச்சுருங்க. அடுத்ததாக அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் ஒரு 3/4 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 2 காய்ந்த மிளகாயை கிள்ளி போட்டுக்கோங்க. ஒரு 10 பல்லு பூண்டை வந்து தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இந்த பூண்டு வந்து நல்லா சவந்து வர வரையும் வதக்கிக்கலாங்க. பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்ச பூண்டு விழுதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த பூண்டோட பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், பூண்டோட பச்சை வாசனைலாம் போயிட்டு நல்லா வறுபட்டு வந்துடுச்சு. இந்த டைமில் நாம் அரைச்சி வச்ச தக்காளி விழுதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மிக்சி ஜாரில் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு அதை அலசி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. கூடவே 1 டீஸ்பூன் வந்து காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இது காரம் குறைவாக இருக்கும், ஆனால் கலர்ஃபுல்லாக இருக்கும், அதனால் சேர்த்துக்கலாம். இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட குறைச்சி பார்த்து சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாங்க.
இந்த டைமில் இந்த தொக்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கலாம். பத்தலைன்னா கலந்து பார்த்துட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து செக் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா இந்த டைமில் சேர்த்துக்கோங்க. கலந்து விட்டுட்டு மூடி போட்டுட்டு அடுப்பை வந்து குறைவான தீயில வச்சுட்டு இதோட பச்சை வாசனைலாம் போகிற வரையும் கலந்து கலந்து விட்டு கொதிக்க வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். நல்லா கொதிச்சுட்டு இந்த பச்சை வாசனைலாம் போயிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குது பாருங்கள். அவ்வளோதான். கடைசியாக பொடி பொடியாக நறுக்குன கொத்தமல்லி இலைகளை மேலாக்க தூவி விட்டுருங்க. தூவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா வாசனை செம்மையாக இருக்குதுங்க. இந்த டைமில் உங்களுக்கு வேணும்னா ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்கோங்க. நான் வெல்லம் சேர்க்காம தான் செய்திருக்கிறேன். அவ்வளோதான். நல்ல கம கமன்னு வாசனையோட தக்காளி பூண்டு தொக்கு சூப்பராக தயாராகிடுச்சு பாருங்கள். இதை பார்த்தீங்கன்னா ஒரு முறை செய்து வச்சிட்டிங்கன்னா ஒரு வாரத்துக்கு குழம்பு பிரச்சனை இருக்காதுங்க. எல்லாத்தோடையும் சேர்த்து சாப்பிட்லாம். அட்டகாசமாக இருக்கும். இதை செய்துட்டு உடனே சாப்பிட்றத விட ஊற ஊற சாப்பிடும்போது தான் அந்த தக்காளி பூண்டோட வாசனை வந்து அருமையாக இருக்குங்க. ஒரு தட்டில் சுட சுட சாதத்தை போட்டுட்டு ஒரு ஸ்பூன் வந்து தக்காளி பூண்டு தொக்கை வச்சுட்டு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டில் வந்து அசந்து போயிடுவீங்க. சோறு வடிக்கும்போது கொஞ்சம் கூடவே சேர்த்து வடித்து வச்சுக்கோங்க. இல்லை செய்கிறவங்களுக்கே இல்லாமல் போயிடும். அந்த அளவுக்கு கேட்டு திரும்ப திரும்ப வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ருசியாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா Sarguna Samayalukku subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.